Needhi Noolgal. ஆசிரியர் - மணிமேகலை சிதம்பரம். நாலடியார் ஐந்திணை ஐம்பது ஐந்திணை எழுபது திணைமொழி ஐம்பது திணைமாலை நூற்றி நாற்பது கைந்நிலை ஆசாரக்கோவை பழமொழி நானூறு சிறுபஞ்சமூலம் முதுமொழிக் காஞ்சி பக்கம் அறுநூற்றி நாற்பத்தி நான்கு. இனிய நாற்பது இன்னா நாற்பது களவழி நாற்பது கார் நாற்பது nanmanikkadigai திரிகடுகம் ஏலாதி பக்கம் ஐநூற்றி ஐம்பது. தமிழ் நூல்கள் மூலமும் உரையும் மிகச்சிறப்பாக தொகுத்து கொடுத்துள்ளார்கள் மணிமேகலை சிதம்பரம் எம்ஏ அவர்கள். சன்மார்க்க சபையின் வழி வந்த ஆசிரியர் தமிழின்பால் பற்று கொண்டு இந்த நூல்கள் சிறப்பாக வெளிவர உதவி உள்ளார்கள். ஆசிரியர் சைவ சித்தாந்த ரத்தினம், தேவாரம், திருவாசகம், திருமந்திரம் போன்ற நூல்களுக்கு உரைகள் தொகுத்து கொடுத்துள்ளார்கள். சிவன்பால் பற்று கொண்டு கைலாயம் இருமுறை சென்று வந்துள்ளார்கள். கோவிலில் தேவாரம் திருவாசகம் பாராயணம் செய்து வருகிறார். இவர் பணி சிறக்க வாழ்த்துக்கள். இந்நூல் கிடைக்குமிடம் ஆனந்த நிலையம். செல் நம்பர் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஆறு ஆறு ஏழு மற்றும் ஒன்பது நான்கு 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 மூன்று நான்கு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்று.